ஏய் பாருடா இது குட்டி பாமு. ஹ்ம். அதே ஒரு என்ன பாத்தத அது பண்ணி மேல இல்ல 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 நான் மூட் போறா பா மீன் வேலக்கணும்டா அந்த சோடே ரோபோட வெச்சு. போதே மொது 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 மொது

டப்பா டப்பா டப்பாrangle லே வந்து டப்பா டப்பா தேப்புனிக்கேங்காதீங்க அம்மா அந்த பிச்சு வந்து அர கோசி நானால வீடியோல சுத்தனனடு பா அப்பன் நிச்சடு பண்ணு நோக்கதே ஒசி கோட்டி வந்து குடு இது என்னது இது என்னதுயா இதுக்குள்ள பாங்களா ஹ்ம் அதே ஒரு பக்கம் பட்டா அதுக்கு பண்ற மேளே ಅನ್ನೇಮ <tutly> ಭಯಪ